ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூரை மீன் புட்டு தாங்க செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீனை சுத்தப்படுத்தி இட்லி தட்டில் பத்து நிமிஷம் வேக வைக்கணுங்க. வேக வச்சுட்டு அதோட முள்ளெல்லாம் எடுத்துட்டு வெறும் ஸ்கின்னு மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோங்க. இது போல் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் நான் தட்டி வச்சுருக்கேன். அதிலே பத்து பல் பூண்டு, ரெண்டு இன்ச்சு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாவும் தட்டி வச்சுக்கிறேன். ஒரு பேன் வச்சு அதில் ஆயில் சேர்த்து அதில் மஸ்டர்டும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிற கறி லீவ்ஸு, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து ஆனியனையும் நல்லா ஃப்ரை பண்ணணும். அதில் ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி அதையும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அது கால் டீஸ்பூன் அளவு சால்ட், ஜீரகம் மிளகு சேர்த்துட்டு நம்ம ஃபிஷ்ஷு அதிலே ஆட் பண்ணி மீதம் இருக்கிற ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் மிளகு சேர்த்துட்டு கரம் மசாலாவையும் சேர்த்து பரிமாறணுங்க.